ஒருவன் இன்னொருவனை குறை கூறுவதும் இன்னொருவனை மட்டம் தட்டுவதும் எதற்கும் ஒருவன் சரிப்பட்டு வரமாட்டான் என்று இவர்களே முடிவெடுத்து கொள்வதும், ஒருவர் பிடிக்கவில்லை என்றால் அவர்களை அடிமட்டமாக இழிவாக பேசுவதும் இந்த உலகில் யாரும் எதையும் கொண்டு போகிறதில்லை. நல்ல நினைவுகள் மட்டுமே நாம் சுமந்து கொண்டு போக வேண்டும் என்றால் யாரையும் இழிவுபடுத்தும் செயலை செய்யாமல் இருந்தாலே போதும். உன் தேவையை பூர்த்தி பண்ண வேண்டும் என்று நினைத்தால் பிறரை இழிவுபடுத்தி தான் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று கொள்கை வைத்து கொள்ளாதே. யார் சொன்னார்கள்? உன்னுடைய வலிமை இறைவனுக்கு தெரியும். உன்னை எந்த இடத்தில் உட்கார வைக்க வேண்டும் என்று இறைவன் ஒருவனே அறிவான். மக்கள் புகழ் வேண்டும் என்று ஆண்டவன் புகழை இழக்க நேரிடும். ஆண்டவனுக்கு அப்புறம்தான் மனிதனாகிய நாம் எல்லோரும் வாழும் மனிதர்கள். நாம் ஒரு உயிரும் இழந்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை கொடுத்த இறைவன் போராடவே வாழ்க்கை அல்ல. சிந்தித்து செயல்பட்டு நிதானமாக வாழத்தானே இந்த வாழ்க்கை. யாரையும் உயர்த்தி வைத்து பார்க்க வேண்டும் என்று போராடி கொண்டே இருக்காதீர்கள். இறைவன் ஒருத்தரை மட்டுமே உயர்த்தி வைத்து பார்க்க வேண்டும். மனிதனை நீ என்னதான் உயர்த்தி வைத்து பார்த்தாலும் அவன் ஒரு சமயத்தில் அவன் குணங்கள் மாறப்படும். இறைவன் அப்படியல்ல, எப்பொழுதும் மாறாதவர். நம்மளுக்கு எல்லாமே கொடுத்த இறைவனுக்கு தெரியாதா என்ன மாதிரி வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்று? போராடிதான் ஜெயிக்க வேண்டுமோ? போராட்டங்களும் கலக்கங்களும் உனது வாழ்வில் நீ வர வைத்து கொண்டால் வாழ்க்கையில் அமைதி இழந்து விடுவாய். ஏதோ நல்லது செய்கிறேன் என்று நினைத்து கொண்டு யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள்? இந்த உலகில் பிறக்கும் ஒவ்வொரு உயிருமே சிறந்த மா சிறப்பானவர்கள் சிறப்பானவர்கள்தான், தாழ்ந்தவர்கள் அல்ல, உயர்ந்தவர்களே. எந்த சமயங்களிலும் வரக்கூடிய தோல்விகளும் போட்டிகளும் வெற்றிகளும் அந்த சமயத்தில் வெற்றி பெறட்டும். அதற்குள்ளே நீங்களே அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று தீர்மானம் செய்து விடாதீர்கள். ஒரு விஷயம் திரும்ப திரும்ப நடக்கிறது என்றால் அது இறைவனால் தான் நடக்கிறது. நல்லது என்றால் இறைவனுக்கு.